இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இன்று இருபது ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு தமிழக பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும்.
நீ மாடு அவுக்கலாம். ஒவ்வொரு மாடும் கொண்டு வாங்க உள்ள. பழங்காலத்தை முனியாண்டி சேர்ற மாடு விளையாடு கட்டல. ஆச்சா ஆஹா சிங்கம்டா சிங்கம்டா அடாடா.
ஒரே ஆள் தான் பிடிக்கிறேன்.
ஒரு ஆள் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிக்காத.
அழகு அழகு அழகு.
ஒன்னு ரெண்டு ஆச்சரா ஆச்சரா சூப்பர் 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 சூப்பர். இருக்குதா இருக்குதா அழகுடா அழகுடா அழகுடா. சைக்கிள் மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சு வந்துருச்சு. ஓடி போ. அதான் என் பேரை சொல்லு. முத்திர வருவா சாப்பிட்டா சைக்கிள் பேரு. ஆச்சா ஆஹா ஆஹா சிங்கம்டா சிங்கம்டா அழகுடா அழகுடா அழகுடா. ஆஹா சூப்பர் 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 அழகுடா சூப்பர் அழகுடா. அங்க போய் கட்டாத தம்பி, தம்பி எல்லாம் கொஞ்சம் கட்டாதீங்க. ஆஹா அழகுடா அழகுடா ஆஹா சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. ஏ கரண்ட் கரண்டா டிரான்ஸ்ஃபார் அது. ஏ தீவாருக்கு மரம் வந்து
அவுக்காத டோக்கனுக்கு
தோக்கடா மாட்டை விடு.
கயரோட விடாத.
நசீர் பாருங்க, பிரெண்ட்ஸ் கிளப் மாடு. மின்னல் ஆச்சா ஆளுங்கடா மின்னல் மின்னல் மின்னலாவது கிண்ணாலாவது மாடு பிடி மாடு. ஒரு குக்கரு கிரிமகன் ஆறுமுக மாடு parapatti மாடு ஒரு குக்கர். ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ரெண்டு பேர் பிடிக்காங்க. கொம்ப பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, காலை பின்னால. சூப்பர் சூப்பர். விட்டு விட்டு போட்டு போட்டு. மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. சூப்பர் சூப்பர். ஆச்சா அழகுடா அழகுடா. ஒரே ஆள் தான், பேசாம இருங்க. தொந்தரவு பண்ணாங்க, வேற ஆள் தொந்தரவு பண்ணாத விட்டுறாங்க. மாடு பிடி மாடு. ஒரே ஆள் பிடிங்க நண்பா. அறுபது ஆச்சா ஆஹா சூப்பர் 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 சூப்பர். இருக்குடா இருக்குடா. சைக்கிள் சைக்கிள் தொட்டுக்க. ஆச்சா ஆச்சா அழகுடா அழகுடா. Super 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 super. அழகுடா இருக்குது இருக்குது இருக்குது. வேற தொந்தரவு பண்ணாத, வேற தொந்தரவு. ஒரே ஆள் கட்டிக்க. ஒரு சுத்து ஒரு சுத்து ஒரு சுத்து ஒரு சுத்து பேசாம இரு. ஒரு சுத்து. ஏ வேற தொந்தரவு பண்ணாத. இல்ல காலை பின்னால, அண்ணா காலை பின்னால பாத்துக்கிட்டே இருக்க சொல்லாங்க. சைக்கிள் காலை பின்னால, காலை பின்னால பின்னால அதான் சொல்லாங்க. காலை பின்னால மாடு பின்னால காலை பின்னால பாத்துக்கிட்டே இருக்கோம்.
தமிழர்களின் வீர விளையாட்டான Jallikattu இன்று மே மே இருபதாம் தேதி அந்த தடைக்கு பின்னாடி parapatti Jallikattu இரண்டாவது முறையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எழுநூறு மாடுகளும் ஐநூறு வீரர்களும் கள கிளம்பியிருக்கிறார்கள். கொஞ்சம் காலதாமதமாக இந்த இன்றைக்கு ஒன்பதை ஒன்பதரைக்கு மணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் சீரும் சிறப்பாக நடைபெற எங்களது வாழ்த்துக்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.